மேலை நாட்டுகளை தெரிந்து கொள்ளலாம். ஒரு சிறுவன் என்ன செய்தான், ஒரு பாலத்திலிருந்து கீழே விழுந்துறான். கீழே விழுக போகும்போது அனாதையாக 3 நாளும் தொங்கிக்கிட்டே இருக்கிறான். ஆனா அந்த தொங்கிக்கிட்டு இருந்து விழுந்தான்னா கடல்ல தான் விழுகணும். ஆனா விழுகாதபடி அவன் தொங்கிக் கொண்டே இருக்கணும். அப்புறம் அவன் தொங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய இடமும் அவன் இருக்கக்கூடிய இடத்துக்கு போக முடியாத நிலை. ஆக அவன் வந்து மலை உச்சியிலிருந்து தொங்கி கொண்டிருக்கிறான். அப்ப நான் அவனை பிடிக்கிறதுக்கு 4 நாள் ஆகுது. அது வரையிலும் அவன் மன உறுதி அதை இறுக்கி பிடிச்சிருக்கு. இப்படியெல்லாம் நாம் இயற்கை நீதிகளை அவனுடைய மன வலுவை எதை காக்கின்றது என்ற நிலையை நாம் பார்க்கிறோம். இதே போலதான் ஞானிகள் காட்டிய அருள்வழியும் நம் வாழ்க்கையில் மன வலிமை எதில் வேண்டும், அந்த அருளை பெறும் அருள்சக்தி அவன் பெற வேண்டும் என்ற மன வலிமையானால் நமக்குள் சிந்தித்து செயல்படும் வலிமையை நமக்குள் இயக்கச்சு நம்மை காக்கும் உணர்வும் அது வளரும். ஆகவேதான் இவ்வளவு நேரம் உங்களுக்குள் உபதேசித்த உணர்வுகளை பதிவாக்கிய பின் இதை நினைவுகொண்டால் சிந்தித்து செயல்படும் ஞானம் உங்களுக்குள் வர வேண்டும். ஆகவே உங்களை காக்கும் உங்கள் நினைவுதான் வரணுமே தவிர நான் காப்பாற்றுவேன் என்ற இந்த எண்ணத்தை விட்டால் அது தன்னை எடுக்கும் சக்தி இழந்து விடுகின்றோம் என்று தான் பொருள். ஆகவே இந்த உலகில் விஞ்ஞான அறிவால் கடும் விளைவுகள் வருகின்றது. அந்த விளைவுகளிலிருந்து நாம் மாற வேண்டும். இதை போன்ற நிலையில் நாம் உங்களுக்குள் உபதேசித்து அருளை பெருக்கும் நிலையை உருவாக்குகின்றேன். அதை பெருக்கும் ஞானம் உங்களுக்குள் வர வேண்டும். ஆகவே அந்த ஞானத்தை வர வேண்டும் என்ற இன்னொருவரிடம் தூண்டுதலும் அதன் உணர்வை நீங்கள் சுவாசிக்க செய்வதும். இப்ப சுவாசிக்கும் போது உங்க உடம்புகளின் ரத்தங்களில் ஒரு புதுவிதமான ஓட்டங்கள் இருக்கும். அந்த உணர்வின் தன்மை பல நிலைகள் பல கலவைகள் ஆகின்றது. அந்த உணர்வின் தன்மை சிந்திக்கும் ஆற்றல் பெருக்கும் அந்த கருத்தன்மை உருவாகின்றது. இதை நாளை இதை போல வளர்த்து கொண்டால் உங்கள் அருஞானத்தை கொண்டு உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்த உங்கள் எண்ணம் உதவும். காரணம், அத்தகைய அணுக்கள் உருவாக்கிவிட்டால் அந்த உணர்வின் தன்மை நுகரும்போது உயிர்க்கப்படுகின்றது, சிந்திக்கும் ஆற்றல் வருகின்றது, நல்ல உணர்வை நுகரச் செய்யும் நல்ல அணுக்கள் உங்கள் உடல்களில் அருளை பெருக்குகின்றது. அருள் உணர்வு நமக்குள் பெறுகின்றது. இந்த உடலுக்கு பின் ஞானி உணர்வு வட்டத்தில் நாம் செல்லுகின்றோம். பின் இந்த உடலுக்கு பின் அவன் எவன் இருளை நீக்கினானோ அவன் ஈர்ப்பு வட்டத்திற்கே நாம் செல்ல முடிகின்றது துரு நட்சத்திரத்துடன். ஆகவே இது நமது கடைசி எல்லை. உயிர் ஒளியானது நாம் எத்தனையோ கோடி சரீரங்களிலிருந்து தப்பிக்க உணர்பட்டுதான் எல்லாவற்றிலும் தப்பிக்க இந்த உடல் அமைப்பை அமைத்தது நமது உயிர். எல்லாவற்றையும் தீமையில வென்று உணர்வின் தன்மை ஒளியானவன் என்று துரு நட்சத்திரம். அதை நீங்க எப்படியும் பெருக வேண்டும் என்று என் குரு காட்டி எனக்கு பல அனுபவங்களை கொடுத்தாலும் அதன் வழி உங்களுக்குள் பதிவாக்கி நினைவுகொண்டு உங்களை காக்க அந்த அருள் ஞானம் உங்களுக்குள் கிடைக்க வேண்டும். ஆக இந்த ஞானத்தின் வழிகொண்டுதான் அருள் ஞானத்தை வைத்து இருளை அகற்றும் அந்த நீங்கள் ஞானிகளாக வேண்டும். ஆக இந்த உணர்வை பெருக்கினால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சச்சலங்கள் நீங்குகின்றது. வாழ்க்கையில் ஒருவன் செய்யும் தவறு உணர்வு நமக்குள் வராது தடுக்க முடிகின்றது. ஆனால் அந்த பிறர் செய்யும் உணர்வு நமக்கு வராது தடுத்து பழகினால் அந்த உணர்வு மாறுங்க.